கை நிறைய சம்பளம், சந்தோஷமான குடும்பம்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஆனா அதுவே அவ்வளோ ஈஸியா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. வாழறதே கஷ்டம்னா கடமையை எப்படி முடிக்கிறது, கனவை எப்படி அடையிறது, போட்டியை எப்படி ஜெயிக்கிறது, லட்சியத்தை எப்படி சாதிக்கிறது? பொய்யால வேலையை முடிக்கிறவங்க, நம்ம பயத்தால எல்லாத்தையும் அடையிறவங்க, நல்லவன் மாதிரி ஏமாத்தி ஜெயிக்கிறவங்க, பணத்தால எல்லாத்தையும் சாதிக்கிறவங்க இருக்கிற இந்த வாழ்க்கையில விதி மேல பழிய போட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு முன் வச்ச காலை நம்ம பின் வச்சோம்னா நாம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். உன் வாழ்க்கை அவ்வளவுதான் இந்த உலகம் உன்கிட்ட சொல்லும் போது உன் வாழ்க்கை உன் கையில தான் உங்க அறிவு சொல்றது உங்களுக்கு கேட்கலையா? உன் அளவுக்கு நீ ஆசைப்படுன்னு இந்த சமுதாயம் உங்களை அமு.